படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா எந்த காலத்துலையும் நீங்கள் நடித்த படம் அது மனப்பூர்வமாக இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அது உங்கள் பிரிண்ட்டை அனுப்பி விட்றேன், நீங்கள் வேணால் வீட்டில் வச்சே பார்த்துருக்க. அதாவது mgr வந்து காலத்தை கடந்து மக்களுடைய உள்ளங்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவருடைய இந்த மாதிரியான வியக்கத்தக்க, ஆச்சரியப்படத்தக்க, போற்றத்தக்க அருமையான செயல்கள் தான் காரணம். வணக்கம். மக்கள் திலகம் எம்ஜி ராமச்சந்திரன் அவரை பற்றி ஒரு அருமையான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். அதாவது பெரிய மனிதர்கள் என்றைக்கு இருந்தாலும் பெரிய மனிதர்கள் தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுமா அப்படின்றதுக்காக mgr சம்மந்தப்பட்ட ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். அதாவது வாட்டாக்ஸ் ரோடு அப்படின்னு இப்போ சொல்கிறோம்ல, சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் அந்த ஏரியாவில் வந்து அது வந்து ஒத்தைவாடை சாலை அப்படின்னா அந்த காலத்துக்கு பேர். பல வருடங்களுக்கு முன்னாடி அந்த வாட்டாக்ஸ் ரோட்டில் murugan talkies அப்படின்னு சொல்லி ஒரு சினிமா தியேட்டர். அந்த தியேட்டருடைய அதிபர், ஓனர் அப்படின்றல பரமசிவம் முதலியார் அப்படின்னு ஒருத்தர். அந்த பரமசிவம் முதலியார்ன்றவர் mgr உக்கு நெருங்கிய நண்பர். நண்பர் அப்படின்னா mgr ஆரம்ப காலத்தில் அந்த வாட்டாக்ஸ் ரோடுன்னு இப்போ இருக்கு இல்லையா, அதில் ஒத்தைவாடை சாலை அப்படின்னு வரும்போது ஒத்தைவாடை தெரு, அதை வந்து ஒத்தைவாடை தியேட்டர் அப்படின்ற பேரில் வந்து அந்த காலத்தில் நாடகங்கள்லாம் நடக்கும். mgr ஃபேமஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வளர்ந்து வரக்கூடிய பீரியடில் நாடகங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்த காலத்தில் அப்போ யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ நாடகங்கள் நடிக்கும்போது அந்த நாடகங்களில் நடிப்பார். நடிக்கும்போது அந்த ரோட்லேயே அந்த பகுதியில் வந்து திரையரங்கு இருந்ததுனால அந்த திரையரங்குடைய உரிமையாளர் பரமசிவம் முதலியார் வந்து mgr உக்கு பழக்கமானார். அது ஆக்சுவலாக என்ன சொல்லணும்னா, அவருடைய அப்பா பரமசிவம் முதலியாருடைய அப்பா தேட்டர் நடத்திருப்பார், அவருடைய மகனாக இருந்திருப்பார். இவர் கூட மாட அப்பா கூட இருந்து கவனிச்சிருப்பார். அப்படி வச்சுக்கோங்க. mgr உக்கு அப்போ இருந்தே நெருங்கிய நண்பர். இவங்க ரெண்டு பேரும் காலையில் நேரத்தில் வாக்கிங் அப்படின்ற மாதிரி மேட்ரு இருந்துச்சுன்னா mgr உம் பரமசிவம் முதலியாரும் அப்படியே அந்த வாட்டாக்ஸ் ரோட்டில் வந்து ஒத்தவாடை சாலையில் நடந்து வாக்கிங்லாம் போவாங்க. ரெண்டு பேரும் இப்போ எங்கேயாவது சாப்பிட்றதுனா ரெண்டு பேரும் போய் சாப்பிடுவாங்க. ஏதாவது டீ காஃபி குடிக்கிறதுனா எங்கேயாவது டீ கடையில் போய் டீ காஃபி குடிப்பாங்க. இப்படி ஆத்மார்த்த நண்பர்கள் ரெண்டு பேரும் காலப்போக்கில் அப்படியே வளர்ந்து mgr மிகப்பெரிய நடிகராக வந்துட்டார். மக்கள் திலகம் ஆகிட்டார், புரட்சி நடிகர் ஆகிட்டார். மிகப்பெரிய லெவலில் mgr உடைய வளர்ச்சி. முருகன் டாக்கீஸ்ன்ற அந்த தியேட்டர் வந்து அந்த ஏரியாவில் பாப்புலர் தியேட்டர் அந்த காலத்தில். இப்போ அந்த காலத்தில் Murugan talkies, Minerva, Prabhat, Broadway இப்படிலாம் தியேட்டர்கள் இருக்கும். இப்போ இந்த தியேட்டருமே கிடையாது, எல்லா தியேட்டருமே போயிடுச்சு. அது அடுத்த மேட்ரு. இன்னும் சொல்ல போனால் அந்த இடத்துல பரமசிவ முதலியாரை நான் நேரடியாக சந்திச்சிருக்கேன். அதான் அது உண்மையிலே இன்றைக்கி அவர் உயிரோடு இல்லை இருந்தால் கூட நினச்சி பார்க்கும்போது அவரை நேரடியாக சந்திச்சிருக்கேன். அவர்கிட்ட சில நிமிடங்கள் அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய புகைப்படங்கள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். mgr உடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு அது பத்திரிகையில் வந்து விளம்பரம் கொடுப்பார், mgr இன் நெருங்கிய நண்பர் பரமசிவ முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி அவர்கிட்ட நான் சொன்னேன். அவர் சிரிச்சுக்கிட்டே நான் சொன்னதை கேட்டார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள் அப்படி இப்படின்ற மாதிரி சொன்னேன்ல, அப்படி இருக்கக்கூடியதில் காலப்போக்கில் வந்து mgr வந்து சினிமா உலகில் வந்து மிக கொடிகட்டி பறந்து எந்த அளவுக்கு ஆட்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு உச்சாணி கொம்பு அப்படின்றாங்களே அந்த அளவுக்கு ஆட்சி செய்து முடித்து விட்டு அரசியல் உலகத்துக்கு நுழைந்து எம்எல்ஏவாகி சட்டமன்ற உறுப்பினராகி ஒரு காலப்போக்கில் வந்து ஒரு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகிட்டார். இவர் முதலமைச்சர் ஆகிட்டார். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய நட்பு வந்து இந்த ஆரம்ப காலத்தில் வறுமையின் பிடியில் சிக்கி mgr கஷ்டப்படுற காலத்தில் எப்படி பரமசிவ முதலியார் வந்து அவருக்கு எவ்வளோ பழக்கமானாரோ அந்த நெருங்கிய நண்பனான பரமசிவ முதலியார் கூட நட்பு வந்து வழக்கம் போல தொடர்ந்துக்கிட்டே இருக்குது இவர் முதலமைச்சரான பிறகு கூட. அப்படிலாம் இருக்கும்போது முருகன் டாக்கீஸில் வந்து mgr நடித்த Marutha nattu ilavarasi பழைய படம், ராஜாராணி கதை, Marutha nattu ilavarasi படத்தை mgr முதலமைச்சராக இருக்கும்போது அந்த திரையரங்கில் அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்களா. அதாவது பழைய படத்தை ஓட்டுறாங்க, ஓல்டு காப்பி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. பழைய படங்கள்லாம் அப்போ நிறையா ஓடும்ல, அது ரீ ரன்னிங்னு சொல்லுவாங்க, அதை ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது mgr உக்கு தெரியுது, இது மாதிரி முருகன் டாக்கீஸில் Marutha nattu ilavarasi படம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. முதலமைச்சராக இருந்த mgr உக்கு அவர் உடனே அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி விரும்புகிறாரு. பரமசிவ முதலியார்கிட்ட சொல்கிறாரு, இது மாதிரி அந்த படத்தை வந்து உங்கள் திரையரங்கிலே முருகன் டாக்கீஸ்லேயே நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இவர் என்ன சிக்கல்னா, அது வந்து ஒரே ஒரு தேட்ரு, இந்த மல்டிப்ளெக்ஸ்லாம் கிடையாது, ஒரே தேட்ரு, பழைய தேட்ரு, ஓல்டு டைப்பு அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏசி, ஏசி கிடையாது, அது இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய தேட்ரு. அதில் வந்து முதலமைச்சர் mgr வந்து அந்த திரையரங்கில் வந்து படம் பார்க்க வர்றேன் அப்படின்னா எப்படி ஏசியே இல்லாத தேட்டரில் போய் முதல்வர் வந்து எப்படி போய் அங்கே உட்காந்து பார்த்து அப்படின்னு அவர் சொல்கிறார், இதை நீங்கள் ஆசைப்படுறது ரைட்டு, பட் என்ன பிரச்சனைனா இங்கே வந்து படம் பார்க்குறது அப்படின்னா இது வந்து ஏசி கிடையாது, நான் ஏசி, அதனால் வந்து வேண்டாம், நான் வேணால் அந்த பிரிண்ட்டை வந்து நான் வந்து உங்களை அனுப்பி விட்டுறேன், நீங்கள் வீட்டில் ஹோம் தியேட்டர் மாதிரி அது வீட்லேயே நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணி அப்படியே படத்தை பார்த்துருங்க. படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஏன்னா எந்த காலத்துலையும் நீங்கள் நடித்த படம் அது மனப்பூர்வமாக இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அது உங்கள் பிரிண்ட்டை அனுப்பி விட்றேன், நீங்கள் வேணால் வீட்டில் வச்சே பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி பரமசிவ முதலியார் சொல்கிறாரு. mgr சொல்கிறாரு, இல்லை இல்லை வேண்டாம், வீட்டில் பார்க்குறதுன்றது வேறு, அது வந்து கிடையாது, நான் திரையரங்கில் நானே வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன், உங்கள் தியேட்டர்லேயே தான் படம் பார்க்கணும், ஏசி இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் ஏசி, உங்கள் தியேட்டர் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கட்டும், நான் வந்து படத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு mgr வந்து Marutha nattu ilavarasi படத்தை முருகன் டாக்கீஸில் ஏசியே இல்லாமல் எந்த விதமான வசதிகளும் இல்லாமல் பழைய பாணியில் இருக்கக்கூடிய முருகன் டாக்கீஸில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த mgr என்றோ தான் நடித்த Marutha nattu ilavarasi படத்தை அவரின் திரையரங்கிற்கே வந்து பார்.
யோசித்து பாருங்க, நினச்சி பார்த்தா, அதாவது mgr வந்து காலத்தை கடந்து மக்களுடைய உள்ளங்களை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா அவருடைய இந்த மாதிரியான வியக்கத்தக்க, ஆச்சரியப்படத்தக்க, போற்றத்தக்க அருமையான செயல்கள் தான் காரணம். அது இதை நான் வந்து ஒரு பத்திரிகையில் இதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப mgr மேலே அளவற்ற மதிப்பு மரியாதை உண்டானது. இப்படியெல்லாம் மனிதர்கள் இருப்பார்களா அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதனால் அந்த நான் விரும்பி ரசித்து வாசித்த அந்த அருமையான சம்பவத்தை உங்கள்கிட்ட நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது என் கடமை அப்படின்னு நினச்சதுனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை கேட்கும்போது உங்களுக்கு எனக்கு எப்படி mgr மேலே இனம் புரியாத மதிப்பு மரியாதையும் உண்டாகுதோ அப்படிப்பட்ட அளவற்ற மதிப்பு மரியாதையும் உங்களுக்கும் மக்கள் திலகம் mgr மீது உண்டாகும் என்று எனக்கு தெரியும்.